இப்போல்லாம் இந்தியாவில் யார்கிட்ட கேட்டாலும் துபாயில் ப்ராப்பர்ட்டி வாங்குறேன், யுஏஇ கோல்டன் விசா வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு. இதை ஒரு சிலர் பண்ணுறதுனால அநேக மக்களுக்கு துபாயில் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுறது தான் லாபம் அப்படின்ற மெசேஜ் கன்வே ஆகிடுச்சு. சும்மாவா நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு. இப்போ கொஞ்சம் தீர விசாரிக்கலாம் வாங்க. முதல்ல துபாயோட பொருளாதாரத்திற்கான ஆதாரம், அதாவது சோர்ஸ் எதுன்னு பார்ப்போம். ஒன்று ஆயில், இன்னொன்று டூரிசம். அதாவது துபாய்னு சொல்கிறது யுஏஇ சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அல்லது ரெண்டுமே வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா துபாயோடைய பொருளாதாரம் காலி.
Dubai வீழ்ந்துரும் வீழ்ந்துரும், ஆயில் அண்டு டூரிசம் வந்து அடிபட்டு போயிடுச்சுன்னா காலி ஆயிரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி Dubai வீழ்ந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி எட்டில் துபாயில் ஒரு பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்ததுங்க. ரியல் எஸ்டேட் எல்லாமே ஐம்பது சதவீத விலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சுது. இன்வெஸ்டர் போட்டது எல்லாமே லாஸுங்க. அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் அப்படி அப்படியே விட்டுட்டு அவங்களுடைய தாய்நாட்டுக்கு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலமை திரும்ப வராது அப்படின்றதுக்கு என்ன நிச்சயம்? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், துபாயில் இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃப் இல்லை. நம்மளுடைய தாய்நாட்டில் நமக்கு தெரிஞ்சு நம்மளுடைய சொந்த பந்தங்களோடு வாழ்கிறதுக்கு இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்றது தான் எங்களுடைய வாதம். மேலும் இந்த ஹெச்என்ஐ, அல்ட்ரா ஹெச்என்ஐ அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான கீவேர்டாக இப்போ Dubai இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாவில் சுற்றிட்டு இருக்குங்க. அதாவது high net worth individuals and ultra high net worth இண்டிவிஜுவல்ஸுங்க. அங்கே இன்வெஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னா இவங்களுக்கு இங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இடியிலேருந்து பிரச்சனை, இன்கம் டேக்ஸ்லேருந்து பிரச்சனை, இந்த மாதிரி இவங்க பயந்து பயந்து சில வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் இங்கே நியாயமான முறையில் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு பிளாட் டெவலப்பர்கிட்ட அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு எல்லாமே இது வந்து கரெக்டாக நடக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க சிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
அதாவது துபாயினுடைய சந்தையானது வாலட்டைல் அண்ட் ஃப்ளக்சுவேட்டிங் மார்க்கெட் அப்படின்னு நிறைய பொருளாதார வல்லுநர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. சரி, நீங்கள் இப்போ துபாயை பற்றி குறை பேச வந்துட்டீங்க. இந்தியாவில் ஏன் தமிழ்நாட்டிலேயே இன்வெஸ்ட் பண்ணால் துபாயோட சிறந்த முதலீடாக அது இருக்குமா அப்படின்றது தானே உங்கள் கேள்வி. இதோ நான் ஜஸ்டிஃபை பண்ணுறேன். முதல் விஷயம், நிலத்தோட விலை. இந்தியாவில் ஒரு நிலத்தை வாங்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் ஆரம்பித்து இருபத்தி ஐயாயிரம் வரை சதுர அடிக்கு நம்ம வாங்க முடியும். இது அந்த இடம், ஊர், இதை பொறுத்து விலை வந்து மாறுபடும். அதாவது துபாய்க்கு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் திராம்ஸில் இருபதாயிரம் திராம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஒரு சதுர அடிக்கு தான் ஆரம்ப விலையே இருக்கும். அடுத்து அப்ரிசியேஷன் பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பத்துலேருந்து இருபது பர்சன்ட் அப்ரிசியேஷன் ரியல் எஸ்டேட்டில், அதாவது கரெக்டான டெவலப்பர்கிட்ட வாங்கினீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஆனால் துபாய்க்கு போனீங்கன்னா வெறும் மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் அப்ரிசியேஷன் தான் கிடைக்கும். அடுத்தது மெயின்டெனன்ஸ் காஸ்ட். இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ரெண்டுலேருந்து அஞ்சு ரூபா சதுர அடிக்கு செலவாகும். ஆனால் துபாய்க்கு போனீங்கன்னா மினிமம் வந்து இருபது ஏஇடியிலேருந்து ஆரம்பிக்கும். நம்மளுடைய மதிப்புக்கு நானூற்றி அறுபது ரூபா. அடுத்தது டாக்குமெண்டேஷன் சார்ஜ். இங்கே வந்து ஐம்பதாயிரத்தை சுற்றி இருக்கிற டாக்குமெண்டேஷன் சார்ஜ் துபாய்க்கு போனீங்கன்னா service fees, district cooling charges, அது இதுன்னு போட்டு ஐந்தாயிரம் திராம்ஸ்லேருந்து இருபதாயிரம் திராம்ஸ் வரை தீட்டிடுவாங்க. அடுத்து மெயினாக ரீசேல் மார்க்கெட். ரீசேல் மார்க்கெட் வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்டெடியான மார்க்கெட். ஆனால் துபாயில் வந்து பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ரீசேல் மார்க்கெட் மாறும். இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போய் துபாயில் வீடு வாங்கணும்னா இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா நம்ம அடுத்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தால் ஃப்ரீ ஹோல்டு ஏரியாஸில் மட்டும்தான் வாங்க முடியும். ஆனால் இந்தியாவில் நீங்கள் என்ஆர்ஐயாக இருந்தால் இல்லை இங்கேயே வசிப்பாராக இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். எல்லாம் சரிங்க, இப்போ துபாயில் நான் இன்வெஸ்ட் பண்ணலை, தமிழ்நாட்டிலே இன்வெஸ்ட் பண்ணுறேன் அந்த காசை அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் கரெக்டான டெவலப்பரை தேர்ந்தெடுப்பது எப்படி? இதுதானே உங்கள் கேள்வி. இதோ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட இடம் வாங்கினவங்க இன்றைக்கி அந்த இடம் என்ன மாதிரி நிலைமையில் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். மற்ற டெவலப்பர் ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் விற்றுக்கிட்டு இருக்கப்ப இவங்க நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் அந்த ரேஞ்சில், அதாவது மற்ற டெவலப்பரோட விலை கம்மியாக விற்றுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றது பார்க்கணும். ஃபெசிலிட்டிஸ் முக்கியம். விலை கம்மின்றதுக்காக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? ஒரு பில்ட் அசிஸ்ட் மாதிரி ஒரு ப்ரோக்ராம், அதாவது பந்தக்கால் போடுறதுல இருந்து கிரகப்பிரவேசம் பண்ணி பூசணிக்காய் உடைக்கிறவரை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டுறப்ப உங்களுக்கு ஒரு பில்டராக இருக்கட்டும், இன்டீரியர் டிசைனராக இருக்கட்டும், ஹோம் அப்ளைன்சஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நாலஞ்சு பேர் ஆப்ஷனோட கொண்டு வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோடு கொடுக்குற ஒரு பிளாட் ப்ரொமோட்டராக இருக்கணும், அதாவது டெவலப்பராக இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்போட சிசிடிவியோட உங்களுக்கு பக்காவாக இருக்கணும். முதலீடு வந்து இன்வெஸ்ட் பண்ணி பத்து இருபது பர்சன்ட் கிடைக்கிறதுன்றது தனி கதை. நீங்கள் வாங்குறப்பயே ஒரு அப்ரிசியேஷன் ரேட்டோட வாங்கக்கூடியதாக இருக்கணும். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.